Hello friends, இன்னைக்கு என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறோம்னா எம்ஹெச்சிசியில் நம்மளுக்கு வந்து நீ தனி வட்டியோட வீடியோஸ் பார்த்து நீ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோட வீடியோ பார்க்க போகிறோம். அதாவது கூட்டு வட்டி. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்னென்ன பேசிக்காக தெரியும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சம்மில் போய் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு பேசிக்காக உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் சொன்னால் நிறைய பேருக்கு புரியாது, சம்மில் அப்ரோச் பண்ணும்போது புரியும். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்னென்ன டீட்டெயில் தெரியும்னு சொல்லி ஒருக்கா பார்த்துட்டு அதுக்கப்புறம் சம் அப்ரோச் பண்ணலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் என்னென்ன தெரியும்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா கூட்டு வட்டி, அதுக்கு இங்கிலீஷில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா, நம்மளுக்கு அமௌண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஃபார்முலா இருக்குதுங்க. அதுலேருந்து நீங்கள் அமௌண்ட்டை கண்டுபிடிச்சி அதுலேருந்து பிரின்சிபல் வேல்யூ மைனஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கூட்டு வட்டி கிடைக்குங்க. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆண்டுக்கு ஒரு முறை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலானா A equal to P into one plus R by I hundred whole power என்னங்க. இது வந்து ஆண்டுக்கு ஒரு முறைனா, ஆண்டுக்கு அரை ஆண்டுக்கு ஒரு முறைனா உங்களுக்கு ஃபார்முலா என்ன வரும்னா இங்கே ஒன் பை டூ வரும், இங்கே டூ என் வருங்க. அவ்வளோதாங்க டிஃப்ரெண்ட். இதுதான் முக்கியமானது. அதுவே காலாண்டுக்கு ஒரு முறைனா இங்கே ஒன் பை ஃபோர் வருங்க, இங்கே ஃபோர் இன்ட்டு என் வருங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னன்னா P into one plus one by two into R by hundred into whole power two என்ங்க. இதே போல் இது ஃபோர் பவர் ஹோல் என், அவ்வளோதாங்க டிஃப்ரென்ஸ். இந்த மூணு பேசிக் ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், ஈஸியாக அப்ரோச் பண்ணிடலாம். இதுலேயே இன்னொன்று இருக்குங்க, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதில் டூ இயர்ஸ்க்கு சொல்லி கேட்டாங்கன்னா என்ன ஃபார்முலானா P by R squared by hundred hundred ஸ்கொயர்டுங்க. அதுவே வந்து த்ரீ இயர்ஸ் சொல்லி கேட்டாங்கன்னா P R squared into three hundred plus R by hundred கியூப்புங்க. இதுதான் இதோட ஃபார்முலா. இந்த ஃபர்ஸ்ட் இந்த பேசிக் ஃபார்முலா தெரிஞ்சால் போதுங்க, சம் அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அது இல்லாமல் நீங்களே ட்ரை பண்ணி நீங்களே சம் அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்குது. வாங்க ஒரு ரெண்டு மூணு சம் சால்வ் பண்ணி காட்டுறேன். கொஷின் பாருங்க. இந்த கொஷின் என்ன சொல்லிக்கிறாங்க, ஐம்பதாயிரம் அசலானது டென் பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டி காண்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்களா. கூட்டு வட்டி முறையில் தொகை நம்ம கிட்ட ஏ கேட்டிருக்கிறாங்க, என்ன கொடுத்துருக்குறாங்க, பிரின்சிபல் கொடுத்துருக்குறாங்க, ஆர் கொடுத்துருக்குறாங்க, என் கொடுத்துருக்குறாங்களா. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தெரியுங்க, ஃபார்முலா ஏ ஈக்குவல் டு இது ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கண்டுபிடிக்கிறாங்களா, P into one plus R by hundred into என்னாங்க. இதில் அப்ரோச் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சிருங்க. பியோட வேல்யூ எவ்வளோங்க, five fifty thousand fifty thousand into one plus ஆரோட வேல்யூ எவ்வளோங்க, டென்னா, ten by hundred into number of years எவ்வளோங்க, டூவா, டூ போட்டு ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. Fifty thousand into one plus one by ten the squared வருமாங்க. அடுத்து ஃபிஃப்டி தௌசண்ட், அடுத்தது டென்னு எல்சிஎம் எடுத்தீங்கன்னா ten plus one eleven the whole squared வருமாங்க. Fifty thousand into eleven by ten into eleven by ten, zero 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 cancel பண்ணிடுங்க. Fifty five hundred into eleven into eleven மல்டிப்ளேஷன் பண்ணுங்கள். மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ருபீஸ் வருங்க. இதுதாங்க இதோட ஆன்சர். இதே போல் சம்ம நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பேசிக் கொஷின் நிறையா டைம் கேட்டுக்கிறாங்க. நீங்கள் அதுக்கு ஒரு கா அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அது பொறுத்தளவு நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கணுங்க. அதனால் நான் கடைசியில் ஒரு சம் தரேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பாருங்கள், பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்துட்டாங்க, ஆரோட வேல்யூயும் கொடுத்துட்டாங்க. என்ன சொல்லிக்கிறாங்க, என்னோட வேல்யூ ஒரு ஆண்டு ஒரு அரையாண்டுக்கு அரையாண்டு முறையில் கணக்கிட சொல்லிக்கிறாங்க. இது ஃப்ராக்ஷன் மிக்சரில் இருக்குதா, ஃப்ராக்ஷனாக மாற்றும் போது one into two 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 plus one three three by two. இது அரையாண்டு முறைங்க. அரையாண்டுக்கு ஒரு சம் சால்வ் பண்ணி காட்டுறேங்க. அதில் அமௌண்ட்டு தொகை தான் கேட்டுருக்காங்க. சப்போஸ் சிம்பிள் இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ கேட்டிருந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க, ஏஎல் கண்டுபிடிச்ச வேல்யூ வந்து பி வேல்யூ மைனஸ் பண்ணி எழுதுவீங்க. நீங்கள் இங்கே என்ன பண்ணுவீங்க, இங்கே வந்து இந்த அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க பி அமௌண்ட்டு, இங்கே ஏ அமௌண்ட் இருக்குது. இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணி நீங்கள் என்ன காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு என்னன்னு சொல்லி நீங்கள் தான் கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக இந்த கொஷின் உங்களோட கமெண்ட் நான் எதிர்பார்ப்பேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ என்னன்னு. அதுக்கு என்ன பண்ணணுங்க, தொகையிலேருந்து அசல் அமௌண்ட்டை மைனஸ் பண்ணிங்கன்னா கிடச்சிரு. நீங்கள் மறக்காமல் கமெண்ட் கண்டிப்பாக பண்ணியிருக்கணுங்க. இந்த கொஷின் பாருங்கள், தொகை தான் அமௌண்ட், தொகை தானே கேட்டுக்கிறாங்க. அரையாண்டுக்கு என்ன ஃபார்முலாங்க, A equal to P into one plus one by two into R by hundred into whole power two n ஆங்க. டூ என் தானே, கரெக்டு தானுங்க. அரையாண்டுனோடனே டூ என், அதே காலாண்டுனா ஃபோர் என் வந்திருக்கு. இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. தொகையோட பிரின்சிபல் வேல்யூ எவ்வளோங்க, eight thousand. Eight thousand into one plus one by two into ஆரோட வேல்யூ எவ்வளோங்க, டென்னா. டென் பை ஹண்ட்ரட் இன்ட்டு அடுத்தது டூ இன்ட்டு என்னோட வேல்யூ எவ்வளோங்க வந்துச்சு, த்ரீ பை டூவா. டூ டூ கேன்சல் ஆயிருமாங்க. கேன்சல் பண்ணிவிட்டு ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. மிச்சம் இருக்கிறத அப்படியே மல்டிப்ளேஷன் பண்ணிடுங்க. Eight eight thousand into one plus அடுத்தது மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா என்னங்க வரும், மேலே மல்டிப்ளேஷன் பண்ணால் ஒன்று, டூ இன்ட்டு டென் டுவெண்ட்டியா, டுவெண்ட்டி இன்ட்டு த்ரீயாங்க. அடுத்தது இது எல்சிஎம் எடுத்திங்கன்னா என்னங்க வரும், எயிட் தௌசண்ட் இன்ட்டு கீழே வந்து டுவெண்ட்டி, மேலே இங்கே twenty plus one twenty one வருமாங்க. நான் டேரெக்டாக போட்டேன், ஏன்னா போட்டால் இடம் பத்தாது. அடுத்து இது மூணு டைம் போட்டு ம டிவைட் பண்ணுங்க. டிவைட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சிடும். Twenty one by twenty, twenty one by twenty, twenty one by டுவெண்ட்டிங்க. Zero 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 cancel பண்ணியாச்சு. இது ஒன் டைமுங்க, இது வந்து ஃபோர் டைமுங்க, இது ஒன் டைமுங்க, இது டூ டைமுங்க, இது ஒன் டைமுங்க, இது ஒன் டைமுங்க. Twenty one into twenty one into twenty one. Twenty ஒன்னோட ஹோல் கியூப் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கு. தொள்ளாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்றுங்க. இதுதான் தொகை, இதுதான் தொகையோட ஆன்சர். தொகை தான் ஃபைன் பண்ண சொல்லியிருந்தாங்க, தொகை நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்கள் மறக்காமல் இதுக்கு வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம். பாருங்க, மூணாயிரத்திற்கான டென் பர்சன்டேஜ் வட்டி விகிதத்தில் ரெண்டு வருடத்தில் கணக்கிடப்படும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன தெரியும்னா டூ இயர்ஸா த்ரீ இயர்ஸா பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ்னா அதுக்கு என்ன கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் ஃபார்முலா என்னங்க, P into R by hundred the whole square. எல்லாரும் இதை ரீகால் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்மளுக்கு அசல் கொடுத்துட்டாங்க. பியோட வேல்யூ எவ்வளோன்னு சொல்லி மூணாயிரம் சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஆரோட வேல்யூ வந்து டென் பர்சன்டேஜ் சொல்லி கொடுத்துட்டாங்க. இதில் அப்ரோச் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுதுங்க, அவ்வளோதான். இது டேரெக்டான கொஷின்ங்க. அடுத்த கொஷின் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வாங்க சால்வ் பண்ணலாம். பியோட வேல்யூ எவ்வளோங்க? த்ரீ தௌசண்ட் இன்ட்டு ஆரோட வேல்யூ எவ்வளோங்க? டென் பை ஹண்ட்ரடாங்க. ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. Thirty three thousand one by ten into one by ten ரெண்டு டைம் போட்டேங்க. ஜீரோ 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 கேன்சல் பண்ணிவிட்டு மிச்சம் என்ன வருதுங்க? முப்பது வருதாங்க. ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோனா தேர்ட்டி ருபீஸ்ங்க. ஆப்ஷன் சி தாங்க ஆன்சர். சம்ம இவ்வளோ ஈஸி தாங்க, எந்த சம்முமே ஒரு கஷ்டம் இல்லை. ஒரு டைமுக்கு நீங்கள் ரெண்டு டைம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா எந்த சம்முமே கஷ்டமே இருக்காது. ஆனால் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னால் நம்ம ஒன்றே ஒன்று ஃபார்முலா நல்லா நீட்டாக படிச்சுட்டு போகணும், அவ்வளோதாங்க. இந்த சிம்பிள் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தளவு நீங்கள் ஃபார்முலாவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லா சமயமும் ஒர்க் அவுட் பண்ணிடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகையானது ரெண்டு வருடங்களில், ரெண்டு வருடம் சொல்லிட்டாங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. ஃபோர் பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் கணக்கிடப்படுகிறது. Four percentage rate of interest ஃபோருன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அடுத்தது பாருங்க, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ள டிஃபரன்ஸ் எவ்வளோன்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு ரூபி ஒரு ரூபான்னு சொல்லிக்கிறாங்க. எனில் அந்த அசல் எவ்வளோன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்களா. இது பார்த்தாவே எந்த ஃபார்மேட்டு நம்மளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் கொடுத்துட்டாங்கன்னா C I minus S I equal to P into R by hundred the whole square. அந்த ஃபார்முலா அப்ரோச் பண்ணால் வேலை முடிஞ்சு. இந்த அந்த ஃபார்முலா பி நம்ம கால்குலேட் பண்ணணுங்க. வாங்க அப்ரோச் பண்ணலாம். Simple interest minus compound interest equal to P into R by hundred the whole square. இதில் நம்மளுக்கு என்னென்ன கொடுத்துருக்குறாங்க? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்குறாங்க? நான் டூ இயர்ஸ்னு இந்த ஃபார்முலாவில் அப்ரோச் பண்ணுறோம். அதுவே த்ரீ இயர்ஸ் இருந்துச்சுன்னா இன்னொரு ஃபார்முலா தெரியுமா, அந்த ஃபார்முலா அப்ரோச் பண்ணியிருப்போம். இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து ஒன் ருபீஸ் சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்ரோச் பண்ணுங்க. ஒரு ரூபாய் ஈக்குவல் டு பி இன்ட்டு ஆரோட வேல்யூ எவ்வளோங்க? Four by hundred whole square. இது கேன்சல் பண்ணனால கேன்சல் பண்ணுங்க. ஃபோர் டேபிள் இது ஒன் டைமுங்க, இது டூ டைம் மிச்சம் போயிடுச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டைம் வருமாங்க. P equal to one by twenty five the whole ஸ்கொயராங்க. அடுத்தது இது இன்டூவில் இருக்கிறது அந்த சைடு போகும்போது டிவைடில் இருக்கிறது இன்டூவாக போகும், மல்டிப்ளை இருக்கிறது டிவைடாக போகுமாங்க. இந்த சைடு சேஞ்ச் பண்ணுங்க. Twenty five by one the whole square equal to பின்னு வருமாங்க. Twenty five whole twenty five ஸ்கொயரோட வேல்யூ என்னங்க? Six hundred and twenty five ஆங்க. Principal value six hundred and twenty five. வேலை முடிஞ்சிச்சு. இவ்வளோ ஈஸி தாங்க, இது ஒன்றும் கஷ்டம் இல்லை. கொஷின் நல்லா புரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்னும் இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட தொகையானது ரெண்டு வருடங்களில் ஃபோர் பர்சன்டேஜ் வட்டி விகிதத்தில் கணக்கிடப்படும் போது கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் ஒரு ரூபான்னு சொல்லிட்டாங்க. இப்படி இதெல்லாம் ரிலேட் ஆகிற பா ஃபார்முலா எந்த ஃபார்முலா ஃபர்ஸ்ட் பாருங்க. கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க. டூ இயர்ஸ்னா இந்த ஃபார்முலான்னு சொல்லி நீங்களே கண்டுபிடிச்சிருங்க. இதில் நம்மள அசல் கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. ஆரோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் கொடுத்துட்டாங்க. அது ஒன்னுன்னு சொல்லி one equal to principal amount தெரியாது, நான் அப்படியே போட்டேன். ஆரோட வேல்யூ என்ன ஃபோர் பை ஹண்ட்ரட் கேன்சல் பண்ணிங்கன்னா ஒன் பை டுவெண்ட்டி ஃபைவ் வருமா, டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர்டு. இது இன் டிவைடில் இருக்கிற இந்த சைடு போனால் இன்டூவாக மாறுங்க. இது இன் மல்டிப்ளேஷன் இருக்கிற இந்த சைடு போனால் டிவைடாக மாறுமாங்க, மாற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. பி ஈக்குவல் டு இது ஸ்கொயர் பண்ணால் என்ன வருங்க, six hundred and twenty five. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுங்க. இன்னும் த்ரீ இயர்ஸ்க்கு மட்டும் ஒரு சம்மை பார்த்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒரு சம் கூட எக்ஸ்ட்ரா வராதிங்க. இது மட்டும் பார்த்துட்டு போயிருங்க. ஏன்னா இந்த டாபிக் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த டாப்பிக்கே தனி வட்டின்னு, ஏன்னா இதுக்கு மேலே எந்த சம்மும் இல்லை. நீங்கள் ஓரளவுக்கு பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மார்க், அதில் ஒரு மார்க், இது ஒரு ஒரு மார்க் எடுத்துடலாங்க. ஃபைன் பண்ணலாம். என்ன சொல்லிக்கிறாங்க, கூட்டு வட்டியில் ஒரு தொகையானது இரு மடங்காக டென் ஆண்டுகள் ஆகுதாமாங்க. சரிங்களா? இருங்க வேற எடுத்துக்கிறேன், வேற கலர். இங்க பாருங்க, கூட்டு வட்டியில் ஒரு தொகையானது இரு மடங்காகிறதுக்கு வந்து டென் இயர்ஸ் எடுத்துக்குதுன்னா அதுவே நான்கு மடங்காகிறதுக்கு எவ்வளோ இயர்ஸ் எடுத்துக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. டூலேருந்து எதை மல்டிப்ளேஷன் பண்ணால் டென்னு வருங்க, ஃபைவை மல்டிப்ளேஷன் பண்ணால் வருமா? அதே போல் இந்த நாலை ஃபைவால் மல்டிப்ளேஷன் பண்ணுங்க, ஃபைவால் மல்டிப்ளேஷன் பண்ணால் எவ்வளோங்க, டுவெண்ட்டி இயர்ஸ். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுதுங்க. இவ்வளோ ஈஸி தான். இது ஃபார்முலா வச்சு அப்ரோச் பண்ணிங்கன்னா ரொம்ப டிலே ஆகும். ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு நிமிஷம் கொஷின் நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்க. கூட்டு வட்டியில் ஒரு தொகையானது இரு மடங்காக பத்தாண்டுகள் ஆகிறது. இரு மடங்காகிறது பத்தாண்டு ஆகுதுன்னா டூவே எதால மல்டிப்ளேஷன் பண்ணால் டென்னு வரும்னு சொல்லி பாருங்க, ஃபைவ் ஆலையா. அதே போல நான்கு மடங்காகிறதுக்கு அந்த நாளையுமே அந்த ஃபைவால மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. ஃபைவால மல்டிப்ளிகேஷன் பண்ணால் என்னங்க, டுவெண்ட்டி இயர்ஸ். அவ்வளோதாங்க ஆன்சர். இவ்வளோ ஈஸி தான், மேக்ஸ் எந்த கஷ்டமே இல்லை. இந்த கொஷின் பாருங்க. ரூ ஒரு லட்சத்திற்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் மூன்று ஆண்டுகள் முடியில் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. த்ரீ இயர்ஸ்னாவே நம்மளுக்கு ஃபார்முலா வேற ஃபார்முலான்னு தெரியும். P R square into three hundred plus R by hundred கியூப்புங்க. இந்த ஃபார்முலாவில் அப்ரோச் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுங்க. இல்லை பிரின்சிபல் எவ்வளோ சொல்லிக்கிறாங்க, ஒன் லேக் சொல்லிட்டாங்க. ஆர் ஈக்குவல் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்பர் ஆஃப் த்ரீ இயர்ஸ் சொன்னி இந்த ஃபார்முலாவை எடுத்துக்கிறோங்க. வாங்க அப்ரோச் பண்ணலாம். பியோட வேல்யூ எவ்வளோங்க, ஒரு லட்சமா இன்ட்டு அடுத்து ஆரோட வேல்யூ எவ்வளோங்க, டுவெண்ட்டியா, டுவெண்ட்டி இன்ட்டு டுவெண்ட்டி ஸ்கொயர்னோடனே ரெண்டு டுவெண்ட்டி போட்டுங்க டேரெக்டாக. ஏன் டுவெண்ட்டி ஸ்கொயர் கேன்சல் பண்ணுவோம் அதனால் போட்டேங்க. த்ரீ ஹண்ட்ரடு ப்ளஸ் ஆரோட வேல்யூ எவ்வளோங்க, டுவெண்ட்டியா, twenty by hundred into hundred into ஹண்ட்ரடுங்க. இப்போ பாருங்க, ஜீரோ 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 கேன்சல் பண்ணியாச்சு, ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு, ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணி இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு. டூ இன்ட்டு டுவெண்ட்டி இன்ட்டு இது ஆட் பண்ணிங்கன்னா என்னங்க வரும், த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டியா. இது எல்லாத்தையும் மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா வருங்க. பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா தாங்க ஆன்சர். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் இதுக்கு மேலே எந்த ஒரு சம்முமே இல்லைங்க. நீங்கள் எடுத்து பாருங்கள், எல்லாத்துலேயும் ஒரு ஒரு மாடல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சால்வ் பண்ணி கொடுத்துருக்குறேன். இதே போல் வீடியோ பார்க்கணும் நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுதான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட் தான் நெக்ஸ்ட் டைம் நான் வீடியோ போடும்போது கொஞ்சம் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி வீடியோ இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for love and support.